ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீயே எதிர்பார்க்காத ஒரு சந்தோஷமான செய்தி இன்னும் 10 நிமிடத்தில் உன் செவியில் கேட்கப் போகிறது. எந்த செய்தி வர வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டிருக்கிறதோ, யாரிடமிருந்து வர வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ, அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான நல்ல செய்தியை சொல்லப் போகிறார். அதை கேட்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகிறாய். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் சாயப்பா உன் மனதை குளிர வைக்கப் போகிறேன். நம்பிக்கையோடு இரு. எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ, கனவு கண்டு கொண்டே இருக்கிறதோ, அந்த சந்தோஷமான செய்தியை உன் உயிரான உறவு உன்னை அழைத்து சொல்லப் போகிறார். கவலை கொள்ளாதே. வாழ்க்கையில் சில நேரங்களில் ஏற்படும் கஷ்டத்தை நினைத்து கவலை கொள்ளாதே. எல்லாம் மாறும். எதுவும் நிரந்தரமில்லை. உன் உயிரான உறவின் மனதில் உன்னை பற்றிய ஞாபகத்தை ஏற்படுத்தி உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ, நீயே எதிர்பார்க்காத அந்த சந்தோஷமான செய்தியை உன் உயிரான உறவை உன்னிடம் சொல்ல வைக்கிறேன். நீ எதை நினைக்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுத்து இரட்டிப்பான சந்தோஷத்தை உன்னுடைய மனதில் ஏற்படுத்துகிறேன். நம்பிக்கையோடு இரு. எது ஒன்று நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை நான் உறுதியாக நிறைவேற்றி தருவேன். என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உனக்கான சந்தோஷத்தை, உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். மனம் கலங்காதே. வாழ்க்கையில் சில நேரங்களில் ஏற்படும் இன்னல்களை நினைத்து மனம் கலங்காதே. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் கண்ணீர் வடிக்க விடமாட்டேன். உன் கஷ்டத்தை நீக்கி உன்னுடைய போராட்ட வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வருவேன். இதை மட்டும் உன்னுடைய மனதார 3 முறை சொல்லிவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் எது உனக்கு கிடைக்க வேண்டுமோ அதை உறுதியாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவிக்கும் இன்னல்களை நீக்கி உனக்கான சந்தோஷத்தை இரட்டிப்பாக்குகிறேன். நம்பிக்கையோடு இரு. எதை நினைத்தும் மனம் தளராதே. நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னுடைய இன்னலை உறுதியாக நீக்குவேன். இதை மட்டும் சொல்லிவிடு. ஓம் அசி அசி, ஓம் வசி வசி, ஓம் நசி நசி என்று உன் மனதார 3 முறை சொல்லிவிடு. நீயே எதிர்பார்க்காத அந்த சந்தோஷ செய்தி இன்னும் 10 நிமிடத்தில் உன் செவியில் கேட்கும். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.